நண்பர்களுக்கு வணக்கம். தமிழும் தங்கையாவும் என்ற யூடியூப் சேனல் வழியாக உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய பதிவிலே டெட் தேர்வு எழுதுகின்ற நண்பர்களுக்கு, ஆசிரியர் நண்பர்களுக்கு, பேப்பர் ஒன் அண்ட் டூ நண்பர்களுக்கு பயன்படுகின்ற வகையில் ஒரு சிறிய பதிவை உங்கள் முன் நான் வைக்கிறேன். இது நம்முடைய பாட திட்டத்தின் அடிப்படையிலே பகுதி ஆறு என்ற தலைப்பின் கீழ் உங்கள் முன் ஏற்கனவே ஐந்து பகுதிகளை நான் வெளியிட்டிருக்கிறேன். இது பகுதி ஆறு. இந்த டெட் சார்பான அந்த பாடங்களை பகுதி ஒன்று, இரண்டு, மூன்று என்று ஒரு தொடர்ச்சியாக நான் உங்கள் முன் வைத்துக் கொண்டிருக்கிறேன். இந்த பகுதி ஆறு. இந்த இன்றைய பகுதி ஆறிலே நாம் இன எழுத்துக்கள் என்ற தலைப்பின் கீழே சில செய்திகளை, அடிப்படை செய்திகளை காண இருக்கின்றோம். மிக எளிமையான தலைப்பு. ஆறாம் வகுப்பு பாட புத்தகத்திலே இதனுடைய அடிப்படை கூறுகள் அமைந்திருக்கிறது. நமக்கு பாடத்திட்டத்தின் அடிப்படையிலே ஆறாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை உள்ள பாடங்கள் என்று சொல்லியிருந்தாலும் கூட ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை உள்ள பாடங்கள் நமக்கு முந்தைய தேர்வுகளில் வினாக்களாக கேட்கப்பட்டிருக்கிறது. எனவே நான் ஆறாம் வகுப்பிலிருந்தே நான் தொடங்கியிருக்கிறேன். இப்போ நான் உங்கள் முன் வைக்கிற எல்லா பதிவுகளும் ஆறாம் வகுப்பு பாடத்தை அடிப்படையாக கொண்டதுதான். ஒரு ஒன்பது வினாக்களை வகுத்து தொகுத்து இதன் அடிப்படையில் உங்கள் முன் வைக்கிறேன். என்னென்று சொன்னால், வினாக்களாக நாம் பார்க்கின்ற பொழுது, வினா விடையாக நாம் பார்க்கின்ற பொழுது தேர்வு நேரத்திலே பயன்படும் என்ற எண்ணத்தில் உங்கள் முன் அதை நான் பதிவிடுகிறேன். பாடத்திற்குள் நாம் செல்லலாம். இன எழுத்துக்கள். இன எழுத்துக்கள் என்றால் என்ன? முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய, அறிந்து கொள்ள வேண்டிய செய்தி, இன எழுத்துக்கள் என்றால் என்ன? அதாவது ஒரு சில எழுத்துக்களுக்கு இடையே ஒலிக்கின்ற முயற்சி அல்லது பிறக்கின்ற இடம் ஆகியவற்றிலே ஒற்றுமையை நம்மால் காண முடிகிறது. எழுத்து சில எழுத்துக்களுக்கு ஒரு சில எழுத்துக்களுக்கு இடையே அந்த எழுத்தை ஒலிக்கின்ற முயற்சி, ஒவ்வொரு எழுத்திற்கும் அல்லது ஒவ்வொரு எழுத்தையும் ஒலிப்பதற்கு நாம் ஒவ்வொரு விதமான முயற்சியை நாம் மேற்கொள்ளுகிறோம். உதாரணமாக ஆ என்ற உயிர் குறிலை நாம் ஒலிக்கின்ற பொழுது ஒரு விதமான முயற்சி ஆ. அதே நெடிலாக நாம் சொல்லுகின்ற பொழுது ஆ என்று சொல்லுகிறோம். அதே போல இ என்ற எழுத்தை நாம் உச்சரிக்கின்ற பொழுது ஒரு விதமான முயற்சியை நம்முடைய உடல் எடுக்கிறது. அதே ஈ என்ற நெடிலை சொல்லுகின்ற பொழுது வேறு விதமான முயற்சி. இதை தான் ஒலிக்கும் முயற்சி என்று சொல்லுவார்கள். அதாவது ஒவ்வொரு எழுத்துக்களையும் ஒலிப்பதற்கான முயற்சி ஒவ்வொரு எழுத்திற்கு வேறுபடுகிறது. அதே போல பிறக்கின்ற இடம், இந்த நான் இந்த இதை கொஞ்சம் பாருங்க, நான் சொல்றத. பிறக்கின்ற இடம், ஒவ்வொரு எழுத்தும் ஒவ்வொரு இடத்திலே பிறக்கிறது. சில எழுத்துக்கள் நெஞ்சிலே, சில எழுத்துக்கள் மார்பிலே, இப்படி ஒவ்வொரு எழுத்துக்கள் ஒவ்வொரு இடத்திலே பிறக்கிறது. அதை லிங்குஸ்டிக்ல மொழியியலிலே பொனட்டிக்ஸ் என்று சொல்லுவார்கள். அந்த இதுல ரொம்ப விரிவான வரும், நமக்கு அந்த அளவுக்கு நமக்கு தேவையில்லை. எனவே சில எழுத்துக்கள், திருப்பி பாடத்துக்கு வர, ஒரு சில எழுத்துக்களுக்கிடையே ஒலிக்கின்ற முயற்சி அடிப்படையிலேயும் அவை பிறக்கின்ற இடத்தை அடிப்படையாக கொண்டு ஒரு ஒற்றுமை நம்மால் காண முடியும். இந்த ஒற்றுமையை அடிப்படையாக வைத்துக்கொண்டு அவற்றை ஒரே விதமாக ஒலிக்கிற முயற்சி அல்லது ஒரே விதமாக பிறக்கின்ற அந்த இடத்திலே பிறக்கின்ற இடத்தை அடிப்படையாக கொண்டு அவற்றை இன எழுத்துக்கள் என்று மொழியியலார் பாகுபடுத்துகின்றனர் பாகுபடுத்துகின்றனர். அதாவது நம்ம கூட நமக்கு உறவினர்கள் என்று நாம் சொல்லுகிறோம். ஏதாவது ஒரு அடிப்படையிலே நம்முடைய இனம், நம்முடைய இன ஜனம் என்று நாம் சொல்லுவோம். ஏதாவது அடிப்படையிலே தான் இந்த வார்த்தைகளை பயன்படுத்துவோம். அதே போல எழுத்துக்களும் ஏதாவது ஒரு அடிப்படையிலே இன எழுத்துக்கள் என்று இந்த இடத்திலே பகுப்பாய்வு செய்யப்படுகிறது. அடுத்து போலாம் பாருங்க. வல்லின மெல்லின எழுத்துக்களுக்கு இன எழுத்துக்கள் யாவை? இந்த மெய்யெழுத்து பார்த்தீங்கன்னா வல்லினம், மெல்லினம், இடையினம் என ஆறு பிரிவாக பிரிவார். ப பதினெட்டு வல்லினம் ஆறு, மெல்லினம் ஆறு, இடையினம் ஆறு என பதினெட்டு எழுத்துக்கள் உண்டு. இந்த மூன்று இனங்களை எப்படி இன எழுத்துக்களாக வகுக்கின்றன பாருங்க. வல்லின மெல்லின எழுத்துக்களுக்கு இன எழுத்துக்கள் எது என்பது வினா. பதில் பாருங்க. ஆறு வல்லின மெய்யெழுத்துக்களுக்கும் ஆறு மெல்லின எழுத்துக்களும் இன எழுத்துக்களாக அமைகின்றன என்பது நமக்கு பதில் இல்லைங்களா? வல்லினம் வல்லின மெய்யெழுத்து ஆறு. இந்த வல்லின மெய்யெழுத்து ஆறுக்கும் மெல்லின எழுத்துக்கள் ஆறும் இணையாக இணை எழுத்தாக அமைகிறது. அதாவது சொற்களுடைய மெல்லின மெய்யெழுத்து ஒரு இடத்துல வந்துவிட்டால் அதற்கு பக்கத்திலே பெரும்பாலும் அதனுடைய இனமாகிய வல்லின மெய்யெழுத்து வந்து அமருவதை நம்மால் காண முடியும். பாருங்க, அதாவது சொற்களினுடைய மெல்லின மெய்யெழுத்து ஒரு இடத்துல வந்துவிட்டால் அதற்கு அருகிலே பெரும்பாலும் அதனுடைய இனமாகிய வல்லின மெய்யெழுத்து வந்து அமருவதை நம்மால் காண முடியும். கீழே உதாரணம் கொடுத்துருக்குறோம் பாருங்க, அது பார்த்தா நமக்கு தெளிவாக புரிஞ்சிடும். ரெண்டா பிரிச்சிருக்கிறோம். ஒன்று மெல்லினம் நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வல்லினம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சான்றை நான் கொடுத்துருக்குறேன். இப்போ உதாரணம் பார்த்தீங்கன்னா இந்த கங்கன நம்மன என்பது மெல்லினம், கசட தப்பற என்பது வல்லினம். இங்கே சான்று எப்படி வருது பாருங்க. ஞா என்பது மெல்லினம், அதற்கு இனமான எழுத்து கா, அதை இங்கு அதுக்கு இக்கு வந்து மெல்லினம். உதாரணம் பாருங்க, திங்கள், இங்கு பக்கத்துல இக்கு கா வந்திருக்குது பாருங்க. அதே மாதிரி இஞ்சு, அதுக்கு இணை எழுத்து இச்சு. இதை நம்ம ப்ராக்டிக்கலாக பார்க்கும் பொழுது மஞ்சள் இல்லைங்களா? இங்கே இஞ்சி பக்கத்துல இச்சு வந்திருக்கு பாருங்க. இச் கூட்டல் ஆ சா இல்லையா? இது உயிர்மெய் எழுத்து. இச் கூட்டல் ஆ சா. அதே மாதிரி இக் கூட்டல் ஆ கா இல்லையா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன் மெல்லினம், அதற்கு இணை எழுத்து இட்டு. இது பிராக்டிக்கல் நம்மால் எப்படி பார்க்க முடியுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மண்டபம் என்ற ஒரு சொல்ல பாருங்க. இதுல இன் என்பது மெல்லின எழுத்து, இந்த டா என்பது பக்கத்துல இருக்கிற டா வந்து உயிர்மெய் எழுத்து, இட் கூட்டல் ஆ. அப்போ இன் வந்தா பக்கத்துல இட்டு வந்து உட்காருது பாருங்க. அதுக்கப்புறம் இந்தி என்பது மெல்லினம், இந்தி என்பது மெல்லினம். கொஞ்சம் இருங்க.
இத்தி என்பது வல்லினம். அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உதாரணம் பாருங்க, சந்தனம், இந்து வந்திருக்குது, பக்கத்தில் தா, இத் கூட்டல் ஆ, தா இல்லைங்களா, அந்த உட்காந்துச்சு பாருங்க. அப்புறம் இம் என்பது மெல்லினம், அது அதனுடைய இனம எழுத்து என்ன, இப்பு வந்துடுச்சு பாருங்க. எப்படி பாருங்க, அம்பு உதாரணம், அம்பு என்ற சொல்லு. இதை நம்ம பார்க்கின்ற பொழுது இம்மு வந்து மெல்லினம், பக்கத்தில் பூ, இப் கூட்டல் உ பூ. அதே மாதிரி இன் என்பது மெல்லினம், கொஞ்சம் கவனமாக உள்வாங்கணும். வல்லினம் எழுத்து வந்து இணை எழுத்து வந்து இரு. அதை உரண உதாரணத்தில் சான்றில் வச்சு நம்ம பார்க்கும்போது தென்றல் அப்படின்ற சொல் பாருங்க. இன் என்பது மெல்லினம், ரா இர் கூட்டல் ஆ ரா. இதெல்லாம் வந்து விளையாட்டாக படிக்க நம்மால் முடியாது. நம்முடைய மனது ரொம்ப எளிமையான ஆறாம் கிளாஸ் பாடம் தான், தமிழ்தானே என்று நாம் ரொம்ப எளிமையாக சொல்லிவிடுவோம். இதெல்லாம் மிக நுணுக்கமான, எளிமையான, அதே நேரத்தில் நுணுக்கமான அடிப்படை கருத்துக்கள். சற்று கவனமோடு, நான் அடிக்கடி சொல்வது போல தமிழ் இலக்கியம் பயின்ற ஆசிரியர் பெருமக்களுக்கு இது மிக எளிதாக புரியும். பிற பாடத்தை எடுத்து தேர்ச்சி பெற்று ஆசிரியர் பணி ஆற்றுகின்ற அல்லது ஆசிரியர் பணியை எதிர்நோக்கி இருக்கிற ஆசிரியர் நண்பர்களுக்கு இது சற்று கடினம். கொஞ்சம் உள்வாங்கி ஒரு இரண்டு முறை மூன்று முறை மனதிலே பதிவிட்டால் அது ஒன்றுமே கிடையாது. அடுத்து பாருங்க, மூன்றாவது வினா, இடையின எழுத்துக்களுக்கு இணை எழுத்துக்கள் எவை? வல்லினம் பார்த்துட்டோம், மெல்லினம் பார்த்துட்டோம், இப்போ நம்ம இடையினம் பார்க்குறோம். இடையின எழுத்துக்களுக்கு எது இணை எழுத்துன்னு கேட்குறான். இடையின எழுத்துக்கள் ஆறும் ஒரே இனம் அப்படின்னு சொல்றாங்க. நன்னூல் சொல்லுது இடையின எழுத்துக்கள் ஆறும் ஒரே இனம். அந்த பக்கத்துல வந்துடும். அதை இந்த எரள வடல அப்படின்னு சொல்லி நாம் இடையின எழுத்துக்களை நாம் சொல்லுவோம். இது ஆறும் ஒரு இனம் என்று சொல்லுவார்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உயிரெழுத்துக்களுக்கு இணை எழுத்துக்கள் எவை? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உயிரெழுத்துக்கள் மொத்தம் பன்னிரெண்டு நாம் சொல்றோம். இந்த உயிரெழுத்துக்களுக்கு இணை எழுத்துக்கள் எது அப்படின்னு சொல்றாங்க. இந்த உயிரெழுத்துக்களிலேயும் இணை எழுத்துக்கள் உண்டு, இவற்றுக்கும் உண்டு. எப்படின்னு கேட்டீங்கன்னா உயிரெழுத்துக்களிலே குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இனமாக அமைகிறது. அப்படியே ரெண்டு லிங்க் ஆயிடும், வேற ஒன்றும் கிடையாது. புரியுதுங்களா? உயிரெழுத்துக்களில் இணை எழுத்துக்கள் உண்டு. எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா குறிலுக்கு நெடில் இனமாக வரும், நெடிலுக்கு குறில் இனமாக வரும். அவ்வளோதாங்க மேட்டர். இதுல ஒரு ரெண்டு எழுத்துக்கு நெடில் கிடையாது, குறில் கிடையாது. பாருங்க, குறில் எழுத்து இல்லாத ஐ என்னும் எழுத்துக்கு ஈ என்பது இணை எழுத்தாகும். இந்த ஐ என்ற நெடில் அதுக்கு குறில் கிடையாது. அதுக்கு எது இனன்னு கேட்டீங்கன்னா ஐக்கு ஈ இணை எழுத்து. அதே போல அவ் என்னும் எழுத்துக்கு உ உ என்பது இணை எழுத்தாக அமையும். இதை கொஞ்சம் மனசுல உள்வாங்கிக்கங்க. அதை அப்படி கிளீனாக சொல்லியிருக்கிறேன் பாருங்க. ஆ, அதுக்கு இணை எழுத்து ஆ, மன்னிக்கவும், ஆக்கு இணை எழுத்து ஆ, ஈக்கு ஈ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே உ அப்படி அப்படியே வருது பாருங்க. அப்புறம் ஏ ஏ ஐ இணை எழுத்து இ, அப்புறம் ஓ ஓ, அவ்வுக்கு இணை எழுத்து உ. இதை மனசுல வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு புரிய நினைக்கிறேன் நான். அப்போ நெடிலுக்கு குறில், குறிலுக்கு நெடில் இனமாக ரெண்டு ஒன்றை ஒன்று இனமாக சார்ந்து எழுத்துக்கள் வரும் என்பதை மனதில் வச்சுக்கிடுங்க. அடுத்து ஐந்தாவது வினா, தமிழ் எழுத்துக்களிலே இனமில்லாத எழுத்து எது? தமிழ் எழுத்துல இனமில்லாத எழுத்து இருக்குது. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆயுத எழுத்துக்கு மட்டும் இன எழுத்து இல்லை, அவ்வளவுதாங்க. இனமில்லாத எழுத்து ஆயுத எழுத்து மட்டும்தான். ரைட். இப்போ இன எழுத்து என்று சொல்வதற்கு காரணம் என்ன? எப்படி இன எழுத்து சொல்றோம்? நம்ம தொடக்கத்துல பார்த்தோம். அதாவது அது ஒலிப்பு முயற்சியை அடிப்படையாக கொண்டு, அது பிறக்கின்ற இடத்தை அடிப்படையாக கொண்டு நாம் இதுக்கு இது இனம் என்று சொல்லுகிறோம். இதை நன்னூல் ஒரு நூற்பா வழியாக நமக்கு அழகாக விளக்குகிறது. பாருங்க, நன்னூல் எழுபத்தி இரண்டாவது நூற்பாவிலே இந்த பாடல் இருக்கிறது பாருங்க. மனசுல வச்சுக்கிட்டா நல்லா இருக்கும். தான முயற்சி அளவு பொருள் வடிவென் வடிவான ஒன்றாதியோர் புடையொப்பினமே, புடை ஒப்பு இனமே பாடல். தானம் முயற்சி பிரிச்சு சொல்றேன் பாருங்க. தானம், முயற்சி, அளவு, பொருள், வடிவு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆன ஒன்று ஆதியோர் புடை ஒப்ப இனமே, புடை ஒப்பு இனமே அப்படின்னு சொல்லி இதை படிக்கணும் பாருங்க. தானம் என்று சொன்னால் இடம், ஒரு எழுத்து பிறக்கின்ற இடத்தை அடிப்படையாக கொண்டு. அது மேலே கூட இப்போ பாயிண்ட்டுக்கு ஒன்று ரெண்டு மூணு போட்டுக்கிறேன் பாருங்க. ஏழு போட்டிருக்கேன், அந்த எட்டு போட்டிருக்கிற எட்டுக்கும் கீழே கொடுத்துருக்கிற பாருங்க. தானம் என்று சொன்னால் அந்த எழுத்து பிறக்கின்ற இடம், ஸ்தானம் என்று சொல்ல வட சொல்லு, தமிழில் தானம், அதை பிறப்பிடம், அந்த எழுத்து பிறக்கிற இடமும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா முயற்சி, அதாவது அந்த எழுத்து பிறப்பதற்கான அல்லது வெளியே வருவதற்கான தொழில் அப்படின்னு உரை சொல்லுகின்ற பொழுது தொழில் என்று சொல்றாங்க. அதை முயற்சி என்று கூட நாம் சொல்லலாம், தவறு கிடையாது. அதுக்கப்புறம் அந்த மாத்திரை, அந்த எழுத்து உச்சரிக்கின்ற அளவு, கால அளவு, அதை நம்ம மாத்திரை என்று சொல்லுகிறோம். எழுத்திற்கையில் உச்சரிக்கின்ற கால அளவுக்கு மாத்திரை என்று பொருள். அதே மாதிரி அந்த எழுத்து சொல்லுகின்ற பொருள் இல்லைங்களா, அந்த எழுத்து எந்த பொருளை தருகிறது அதன் அடிப்படையிலேயும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எழுத்தினுடைய வடிவம், அதை உருவம் என்று சொல்லலாம், அதன் அடிப்படையிலேயும். அப்புறம் ஆன ஒன்றாதி ஆகிய இவற்றுள் ஒன்று முதலாக மேலே சொன்ன பிறப்பு, தொழில், மாத்திரை, பொருள், உருவம் ஆகியவற்றில் ஏதேனும் ஒன்றன் அடிப்படையிலே, அதான் ஓர் புடை ஒப்பு அப்படின்னு சொன்னா ஒரு ஒரு புடை ஒத்தலால் ஏதாவது ஒரு விதத்துல ஒத்து போச்சு அப்படின்னு சொன்னா அவற்றை இணை எழுத்து என்று நாம் சொல்லுகிறோம். அவ்வளவுதாங்க. சும்மா இது it is not compulsory. சும்மா மனசுல வேணுன்றவங்க எழுதிக்கோங்க, மற்றவங்க இதை தேவையில்லை, ஒன்றும் அவசரம் கிடையாது, அவசியமும் கிடையாது. அடுத்து பாருங்க, ஒரு பயிற்சி ஆறாம் வகுப்புல ஒரு அழகான ஒரு பாடல் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அது ஹோம்ஒர்க் மாதிரி. அது நம்ம நம்மை நாமே சரி செய்து எப்படி இதை நாம் புரிந்து கொண்டோம் என்பதற்கு அடையாளமா கீழ் வரும் பாடலில் இடம்பெற்றுள்ள இணை எழுத்து சொற்களை எடுத்தெழுது. ஒரு பாட்டு ஒன்று கொடுத்துட்டாங்க. அதுல அவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டால், இப்போ நம்ம படிச்சு இல்லையா, அது இணை எடுத்து எடுத்து எழுதுன்னு சொல்லி அந்த இணை எழுத்துக்கள் வர மாதிரி அந்த பாட்டு அழகா அமைஞ்சிருக்குது. தங்க பாப்பா வந்தாலே, இதுல என்ன இணை எழுத்துன்னு கேட்டீங்கன்னா இந்த இங்கு க, கங்கன நமன இல்லையா, கசட தப்பற அது இங்கே வந்திருக்கு பாருங்க. இங்கு கா இணை எழுத்து பக்கத்துல பக்கத்துல வந்திருக்குது. அது மாதிரி சிங்க பொம்மை தந்தாளே, இதுல பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இங்கு இக்கு, இங்கு பக்கத்துல க கா வந்திருக்கு பாருங்க, இணை எழுத்து. இது மாதிரி நம்ம அறிய கற்றுக்கொள்ள வேண்டும். வினாத்தாளில் கூட இப்படிதான் கொடுத்துட்டு இணை எழுத்தை எழு இணை எழுத்தை எடுத்து எழுதுன்னு சொல்லுவாங்க. பஞ்சு போன்ற கையாளே, இது வரி இங்க ஏன்னா எங்க இணை எழுத்து வந்திருக்குதுன்னு கேட்டீங்கன்னா அது இஞ்சு சு பாருங்க, ஞா பக்கத்துல சா வந்திருக்கு இல்லைங்களா? கொஞ்சம் கவனமா உள்வாங்கணும். அப்புறம் பண்டம் கொண்டு வந்தாலே, பண்டம் கொண்டு வந்தாலே இந்த இடத்துல வந்திருக்குது பாருங்க, இன்னும் இட்டோம் இணை எழுத்து. அப்புறம் பாருங்க, பந்தல் முன்பு நின்றாலே, இது பாட்டு. இதுல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இணை எழுத்து வந்திருக்குது பாருங்க, இந்து இத்து, அதாவது ஒரு எழுத்துக்கு பக்கத்துல இணை எழுத்து தன்னால வந்து உட்காந்துருக்கு. வல்லினத்துக்கு பக்கத்துல மெல்லினம் வரும், மெல்லினத்துக்கு பக்கத்துல வல்லினம் வரும். நம்ம படிச்சோம் இல்லையா? ம், கம்பம் சுற்றி வந்தாலே, இம் பக்கத்துல இப்போ வந்திருக்கு பாருங்க. ம், அதுக்கப்புறம் தென்றல் காற்றும் வந்ததே இல்லைங்களா, இந்த இடத்துல வந்திருக்கு பாருங்க, இன்னு இரு. புரியுதா? பாட்டை முடிக்கிறாரு, தெவிட்டா இன்பம் தந்ததே. இதே மாதிரி நமக்கு ஒரு பாடல்கள் பாடல் அடி கொடுத்து விட்டு இதுல வந்திருக்கிற இணை எழுத்துக்களை எடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. கீழே ஒரு ரெண்டு கொஸ்டின், இதுவும் ஆறாம் வகுப்பு பாடத்திலே வந்திருக்கு. இதை நான் பதில் போடலை. இப்போ நாம் நீங்கள் இதை இந்த பாடத்தை பாடத்திலே தெரிந்து கொண்டதை நீங்கள் ஒரு டெஸ்ட் பண்ணுறதுக்காக நீங்களே அதை முயற்சி பண்ணுங்க. இணை எழுத்துக்கள் அமைந்துள்ள சொற்களை வட்டமிடுங்கள் கொடுத்துருக்குறேன் நான். இதில் இது நீங்கள் செய்ய வேண்டிய வேலை. இதில் எங்கே முன்னால் பண்ண மாதிரியே இந்த எந்தெந்த இடத்துல இணை எழுத்து வந்திருக்குதுன்னு சொல்லி நீங்கள் ரவுண்ட் பண்ணி கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். முடிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கூட நீங்கள் உங்களுடைய பதிலை நீங்கள் அனுப்ப முயற்சி செய்யுங்கள். அதே மாதிரி இன்னொரு கேள்வி, கீழ்காணும் சொற்களில் அமைந்துள்ள இணை எழுத்துக்களை எடுத்து எழுதுங்கள். இதுவும் உங்களுக்கான ஒரு பயிற்சி. எனவே இந்த இர எட்டாம் வினா ஒன்பதாம் வினா உங்களுக்கு பயிற்சிக்காக பயிற்சிக்காக உங்களுக்காக கொடுக்கப்பட்ட வினா. நீங்கள் அதை எப்படி புரிந்து கொண்டிருக்கிறீர்கள், அறிந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை முயற்சி செய்து பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நான் கருதுகிறேன். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸிலே பதிவு செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளது என்று நீங்கள் நினைத்தால் டே டெட் தேர்வுக்கு தயாராகின்ற மற்ற நண்பர்களுக்கு இதை ஷேர் செய்யுங்கள். மற்றொரு பதிவோடு நாம் மீண்டும் சந்திக்கலாம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.